வணக்கம், ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் புனிதராஜ். தலைப்புச் செய்திகள். தேசத்திற்காக உயிர் நீத்தவர்களின் தியாகம் என்றென்றும் போற்றப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியிருக்கிறார். நாடாளுமன்ற இரு அவைகளிலும் கார்கில் போரில் இன்னுயிர் ஈந்த வீரர்களின் நினைவாக இன்று மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. சர்வதேச நாடுகளுக்கு உயிர்காக்கும் மருந்துகளை விநியோகிக்கும் முன்னணி தேசமாக இந்தியா திகழ்கிறது என்று மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். கர்நாடக அணைகளிலிருந்து ஒரு லட்சத்து இருபதாயிரம் கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்படுவதால் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருகிறது. முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் போட்டிகள் பாரிஸில் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் இன்று இரவு கோலாகலமாக தொடங்குகின்றன. இனி விரிவான செய்திகள். கார்கில் போரில் இந்தியா வெற்றி பெற்ற இருபத்தி ஐந்தாவது ஆண்டையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி டிராஸில் அமைந்துள்ள போர் நினைவு சின்னத்தில் நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்த வீரர்களின் நினைவாக இன்று மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். தேசத்திற்காக உயிர் தியாகம் செய்த வீரர்களுக்கும் தேசமே முதன்மை என்ற அவர்தம் உணர்விற்கும் தலை வணங்குவதாக அவர் குறிப்பிட்டார். தீவிரவாதத்தை நமது வீரர்கள் தகர்த்தெறிந்து எதிராளிகளுக்கு தக்க பதிலடி கொடுப்பார்கள் என்பதை இத்தினம் உணர்த்துவதாக அவர் கூறினார். அக்னிபாத் திட்டத்தை குறை கூறும் எதிர்க்கட்சிகளின் செயலுக்கு கண்டனம் தெரிவித்த பிரதமர், நாட்டின் இளைஞர்களை எதிர்க்கட்சிகள் தவறாக வழிநடத்துவதாக குற்றம் சாட்டினார். கட்டமைப்பு வளர்ச்சியுடன் சுற்றுலாவும் மேம்பட்டு வருவதை அவர் சுட்டிக்காட்டினார். முன்னதாக ஷின்குன்லா சுரங்கப்பாதை திட்டத்தை காணொலி மூலம் தொடங்கி வைத்த பிரதமர், இத்திட்டம் லடாக்கின் வளர்ச்சியை மேலும் மேம்படுத்தும் என்று குறிப்பிட்டார். நான்கு புள்ளி ஒரு கிலோமீட்டர் தொலைவிலான இந்த குகை பாதை லே பகுதிக்கு செல்லும் வகையில் நிமு படும் டார்ச்சா சாலையில் பதினைந்தாயிரத்து எண்ணூறு அடி உயரத்தில் கட்டமைக்கப்பட உள்ளது. இப்பாதை செயல்பாட்டிற்கு வரும்போது உலகின் மிகப்பெரிய குகை பாதையாக இது திகழும் என்பதோடு ராணுவத்தின் துரித செயல்பாட்டிற்கு வழிகோலும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜம்மு காஷ்மீரில் கார்கில் பகுதியை ஆக்கிரமிக்க முயற்சி செய்த பாகிஸ்தான் ராணுவத்தை தீரத்துடன் எதிர்கொண்டு நம் படை வீரர்கள் வெற்றி வாகை சூடியதை நினைவு கூறும் வகையில் இத்தினம் கொண்டாடப்படுகிறது. டிராஸ் போர் நினைவு சின்னத்தில் ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திரா திவேதி, விமானப்படை தளபதி air chief marshal V R Chaudhari, கடற்படை தளபதி தினேஷ் கே திரிபாதி ஆகியோர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்திய ராணுவ வீரர்களின் தன்னிகரற்ற வலிமையும் துணிச்சலும் நாட்டு மக்களுக்கு என்றென்றும் உத்வேகம் அளிக்கும் என்று கூறியுள்ளார். பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் போர் நினைவு சின்னத்தில் இன்று அஞ்சலி செலுத்தினார். இத்தினத்தையொட்டி இன்னுயிர் ஈந்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்திய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ், பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் இந்தியா சுயசார்பு பாரத நாடாக உருவெடுத்து வருவதாக குறிப்பிட்டார். நாடாளுமன்ற இரு அவைகளிலும் கார்கில் போரில் இன்னுயிர் ஈந்த வீரர்களுக்கு இன்று அஞ்சலி செலுத்தப்பட்டது. வீரர்களின் துணிச்சலையும் தியாகத்தையும் போற்றிய மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா போரின் போது ஒப்பற்ற வீரத்தை நம் வீரர்கள் வெளிப்படுத்தியதாக பெருமிதம் தெரிவித்தார். மாநிலங்களவைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் பேசுகையில், மோசமான வானிலைக்கு மத்தியிலும் வீரர்கள் துணிச்சலுடன் போரிட்டு நம் நாட்டிற்கு வெற்றியை ஈட்டித் தந்ததாக புகழாரம் சூட்டினார். உயிர் தியாகம் செய்த வீரர்களின் நினைவாக இரு அவைகளிலும் சிறிது நேரம் மௌனம் அனுசரிக்கப்பட்டது. சென்னை போர் நினைவு சின்னத்தில் தமிழ்நாடு ஆளுநர் திரு ஆர் என் ரவி மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் விடுத்துள்ள செய்தியில், ஈடு இணையற்ற துணிச்சலுடன் நாட்டை பாதுகாத்த வீரர்களின் அர்ப்பணிப்பை நினைவு கூறுவோம் என்று தெரிவித்துள்ளார். கார்கில் போரில் பங்கேற்று உயிர் தியாகம் செய்த திருச்சியை சேர்ந்த மேஜர் சரவணனின் நினைவாக திருச்சியில் உள்ள அவரது நினைவு சதுக்கத்தில் தேசிய மாணவர் படையின் குரூப் கமாண்டர் கர்னல் விஜயகுமார் உள்ளிட்டோர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். சர்வதேச நாடுகளுக்கு மருந்துகளை விநியோகிக்கும் தேசமாக இந்தியா திகழ்கிறது என்று மத்திய சுகாதார குடும்ப நலத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியிருக்கிறார். மக்களவையில் இன்று கேள்வி நேரத்தின் போது இதனை தெரிவித்த அவர், உலக அளவில் மிகவும் ஆற்றல் மிக்க அதே வேளையில் குறைந்த விலையிலான மருந்துகளை இந்தியா உற்பத்தி செய்வதாக குறிப்பிட்டார். புத்துயிர் ஊட்டப்பட்ட மருந்தியல் தொழில்நுட்ப தர மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் நாட்டின் மருந்தியல் தொழிற்சாலைகளை வலுப்படுத்த அரசு நடவடிக்கைகளை மேற்கொள்வதாகவும் கூறினார். மருந்துகளின் தரத்தை தீவிரமாக ஆராய்ந்து பரிசோதித்த பின்னரே அவை ஏற்றுமதி செய்யப்படுவதாக எடுத்துரைத்தார். மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா இதுபற்றி பேசுகையில், இந்திய மருந்துகளுக்கு உலக அளவில் தேவைகள் அதிகரித்துள்ளதாகவும், எனவே மருந்துகளின் தரத்தை மேம்படுத்தினால் மருந்து ஏற்றுமதியில் முன்னோடி நாடாக இந்தியா உருவெடுக்கும் என்றும் கூறினார். இந்தியாவின் கிழக்கு நோக்கிய கொள்கை மற்றும் இந்தோ பசிபிக் தொலைநோக்கு திட்டத்திற்கு தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் ஒருங்கிணைப்பு இன்றியமையாதது என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். லாவோஸில் நடைபெறும் ஆசியான் இந்திய வெளியுறவு அமைச்சர்களின் கூட்டத்தில் இன்று உரையாற்றிய அவர், ஆசியான் நாடுகளுடன் அரசியல், பொருளாதாரம் மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பை முன்னெடுத்துச் செல்வதே இந்தியாவின் உயர் முன்னுரிமை என்று கூறினார். வரி செலுத்தும் முறைகளை எளிதாக்க மத்திய அரசு தொடர் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாக மத்திய வருவாய்த்துறை செயலர் திரு சஞ்சய் மல்ஹோத்ரா தெரிவித்துள்ளார். புதுடில்லியில் பட்ஜெட்டிற்கு பிந்தைய மாநாட்டில் இன்று உரையாற்றிய அவர், முதலீடுகள் வளர்ச்சி, இளையோருக்கான வேலைவாய்ப்புகளை ஊக்குவிக்க அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்த ஒரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி, ஆறு வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை, பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள், டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளுதல் ஆகியவற்றிற்கு வகை செய்யப்பட்டுள்ளது.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை காரணமாக கர்நாடக மாநிலம் கபினி, கிருஷ்ணராஜசாகர் அணைகளிலிருந்து ஒரு லட்சத்து இருபதாயிரம் கனஅடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஒகேனக்கல் காவிரியாற்றின் நீர்வரத்து பகல் ஒரு மணி நிலவரப்படி எண்பத்தி நான்காயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஒகேனக்கல் காவிரியாற்றில் இன்று மதியம் ஒரு மணி நிலவரப்படி வினாடிக்கு சுமார் எண்பத்தி நான்காயிரம் கனஅடியாக தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. இது மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கர்நாடக அணைகளில் திறந்துவிடப்பட்ட ஒரு லட்சத்திற்கும் கூடுதலான கனஅடி தண்ணீர் தற்போது தமிழக எல்லையான பிலிகுண்டலை கடந்து ஒகேனக்கல் வந்தடைந்துள்ளது. தண்ணீர் வரத்து அதிகரிக்கக்கூடும் என்பதால் தொடர்ந்து காவிரியாற்றில் பரிசல் இயக்கவும் அருவிகளில் குளிக்கவும் தடை நீடிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
இதேபோல் மேட்டூர் அணைக்கும் நீர்வரத்து இன்று நண்பகலில் ஐம்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று கனஅடியாக அதிகரித்துள்ளதால் அணையின் நீர்மட்டம் தொண்ணூத்தி மூன்று புள்ளி மூன்று அடியாக வேகமாக உயர்ந்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கர்நாடக மாநில அணைகள் நிரம்பிய நிலையில் அங்கிருந்து காவிரி ஆற்றில் உபரி நீர் அதிக அளவு திறக்கப்பட்டுள்ளது. பத்து நாட்களில் ஐம்பது அடி அதிகரித்து இன்று பனிரெண்டு மணி நிலவரப்படி தொண்ணூத்தி மூணு புள்ளி மூணு இரண்டு அடியாக உயர்ந்துள்ளது. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து பனிரெண்டு மணி நிலவரப்படி ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு கனஅடியாக அதிகரித்துள்ளது. தொடர்ந்து நீர்வரத்து அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் மேட்டூர் அணை நீர்மட்டம் ஓரிரு தினங்களில் நூறு அடியை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் புதுடில்லியில் அமைந்துள்ள தமிழ்நாடு இல்ல வளாகத்தில் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் விருந்தினர் இல்ல புதிய கட்டிடம், குடியிருப்பு கட்டிடம் போன்றவற்றிற்கான கட்டுமான பணிகளை சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து இன்று காணொலி மூலம் தொடங்கி வைத்தார். மேலும் நெடுஞ்சாலை பாலங்களுக்குரிய மேற்கட்டுமானத்திற்கான தரப்படுத்தப்பட்ட வரைபடங்கள் அடங்கிய பதினோரு தொகுதிகள் கொண்ட புத்தகங்களையும் முதலமைச்சர் வெளியிட்டார். தமிழகத்தில் பேருந்து பயணிகளின் நலனை கருத்தில் கொண்டு பல்வேறு மாற்றங்களை போக்குவரத்து துறை மேற்கொண்டு வருவதாக இத்துறைக்கான அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். பெரம்பலூரில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதிய வழித்தடங்கள், நவீன இணையதள சேவை, ஆன்மீக சுற்றுலா உள்ளிட்ட பல்வேறு சேவைகள் வழங்கப்பட்டு வருவதாக கூறினார். உதகை தாவரவியல் பூங்காவில் இரண்டாவது சீசன் தொடங்க இருப்பதையொட்டி ஐந்து லட்சம் மலர் செடிகள் நடவு பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி லட்சுமி பவ்யா இன்று தொடங்கி வைத்தார். இதுகுறித்து எமது செய்தியாளர்.
உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் இரண்டாவது சீசன் நெருங்கிய நிலையில் நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு நடவு பணிகளை துவக்கி வைத்தார். கொல்கத்தா, காஷ்மீர், பஞ்சாப், புனே போன்ற இடங்களிலிருந்து Inca marigold, cosmos, ageratum, calendula போன்ற அறுபது வகைகளில் பல்வேறு வகையான விதைகள் கொண்டுவரப்பட்டு தயார் செய்யப்பட்ட சுமார் ஐந்து லட்சம் மலர் செடிகள் பூங்கா முழுவதும் நடவு செய்யப்பட உள்ளது. மேலும் சால்வியா, டெய்சி, டேலியா போன்ற முப்பது வகையான செடிகள் பதினைந்தாயிரம் தொட்டிகளில் நடவு செய்யப்பட உள்ளன. உதகையிலிருந்து சரவணன்.
தூத்துக்குடி பனிமய மாதா பேராலயத்தின் நானூற்றி நாற்பத்தி இரண்டாவது ஆண்டு திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளின் ஓரிரு இடங்களில் இன்றும் நாளையும் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் போட்டிகள் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் இன்று இரவு கோலாகலமாக தொடங்குகின்றன. தொடக்க விழா அணிவகுப்பில் இந்தியாவின் பி வி சிந்து, சரத்கமல் ஆகியோர் தேசிய கொடியை ஏந்திச் செல்கின்றனர். ஒலிம்பிக் போட்டிகள் தொடங்கப்பட்ட நூற்றாண்டையொட்டி தொடக்க விழா மைதானத்தில் இல்லாமல் முதன் முறையாக செயின் நதியில் நடைபெற இருப்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேசத்திற்காக உயிர் நீத்தவர்களின் தியாகம் என்றென்றும் போற்றப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியிருக்கிறார். நாடாளுமன்ற இரு அவைகளிலும் கார்கில் போரில் இன்னுயிர் ஈந்த வீரர்களின் நினைவாக இன்று மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. சர்வதேச நாடுகளுக்கு உயிர்காக்கும் மருந்துகளை விநியோகிக்கும் முன்னணி தேசமாக இந்தியா திகழ்கிறது என்று மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். கர்நாடக அணைகளிலிருந்து ஒரு லட்சத்து இருபதாயிரம் கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்படுவதால் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருகிறது. முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் போட்டிகள் பாரிஸில் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் இன்று இரவு கோலாகலமாக தொடங்குகின்றன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.